காத்தாயி அம்மனின் அருள் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாழ்த்துகள். நினைத்த காரியங்களில் இடையூறு இல்லாமல் வெற்றி பெற இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணிப் பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று எத்துவனே. ஆம், பிரம்மன், திருமால், சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களுக்கும் அன்னையாக இருக்கக்கூடியவள், மூன்று உலகிற்கும் தாயானவள், உலகம் அனைத்திற்கும் அபிராமி எனப்படுகின்ற கிடைத்தற்கரிய அருமையான மருந்து. உன்னுடைய அடியவர்களின் பின்னால் சென்று அவரை போற்றி என் பிறப்பினை அகற்றும் தவங்கள் யாவையும் முன்பே முயன்று நான் முடித்துவிட்டேன். அதனாலேயே நின்னை மறவாது வழிபடுகின்றேன். எனக்கு இனி குறை என்பது ஏது? ஆம், அம்பிகையை நினைத்து செய்யப்படுகின்ற காரியங்கள் எந்தவிதமான இடையூறும் இல்லாமல் வெற்றி பெறும். நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் நம்மை அணைத்து காக்கும் காத்தாயி இடத்தில் சொல்லி செய்யுங்கள். உங்களுக்கு இடையூறுகள் இல்லாமல் நம் காத்தாயி நம்மை காத்தருள்வாள். அவளே அபிராமி அன்னையாகவும் திருக்கடையூரில் வீற்றிருக்கின்றாள். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயியின் திருப்பாதங்களையும் சிந்திப்போம். அப்போது நம் வினைகள் யாவும் சிந்திப்போகும்.